குழந்தை இயேசுவே நன்றி பாடுவேன், எந்த நாவிலே புகழ்ந்து பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 நல்ல இயேசுவே. பாவ பிடியில் வாழ்ந்த எனக்கு பாதை காட்டினாய், உமக்கு நன்றி உமக்கு நன்றி. அமைதி இழந்த எந்தன் வாழ்வில் அமைதி தந்தாயே, உமக்கு நன்றி உமக்கு நன்றி. கேட்கும்போது அனைத்தும் தந்து, தட்டும்போது கதவை திறந்து, தேடும்போது உம்மை கண்டேனே. நன்றி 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 நல்ல இயேசுவே. என் இனிய உறவுகளே, நாம் இன்று பதினான்கு ஒன்று இருபத்தைந்தில் இருக்கின்றோம். நாம் இன்று குழந்தை இயேசுவின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். அதே சமயத்தில் தமிழர் திருவிழா திருநாளாகிய உழவர் திருநாளாகிய பொங்கல் திருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். நாம் இன்று தூய ஆவி நம்மை வழிநடத்தி வருகின்றார். ஒவ்வொரு நாளும் அன்னை மரியின் அன்பிலும் நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டு வருகிற சங்கீத தொடர்ச்சி அறுபத்தெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு. நாம் வாசிக்கும் முதல் வாசகம் எபிரேயர் இரண்டு ஐந்து பனிரெண்டு. வானிலிருந்து சகோதர சகோதரிகளை வரவிருக்கும் உலகிற்கு மனிதரை நினைவில் கொள்வதற்கு யார் என்று அவர்கள் திருத்தூதர் பவுல் அழகாக எழுதியிருக்கிறார் எபிஸ் எபேசியர் எபிரேயருக்கு. இன்றைய அல்லேலூயா. கடவுளின் வார்த்தையை நீங்கள் என்னிடமிருந்து கேட்டபோது அதை மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள் என்றார். இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மார்க் ஒன்று இருபத்தொன்று இருபத்தி எட்டு. இயேசு கப்பர்நகூமில் நுழைந்த போது அங்கு தொழுகை கூடத்திற்கு சென்று அன்று அந்த கற்பித்து வந்தார். அவர் போதனை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்து மறைநூல் அறிஞரும் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்பொழுது தீயாவி பிடித்திருந்த ஒருவரை அவரிடம் கொண்டு வந்தபோது அதிகாரத்தோடு அவற்றை அவர் வெளியேற்ற முயற்சித்த பொழுது தீயாவி அவரை கண்டு கொண்டது. பார்த்தீங்களா, சாத்தானுக்கு கூட கடவுளை நல்லா தெரியும். நமக்கு முன் அவனுக்கு தான் நல்லா தெரியும் கடவுளை. அதனால் க எங்களை ஒழித்து விடவா வந்தீர் நசரேத்தூர் இயேசுவே, இங்கு உமக்கு என்ன வேலை என்று கேட்கிறது. அப்பொழுது வாயை மூடு, அவரை விட்டு வெளியே போய் என்று அதட்டி அவர் அந்த அவருடைய போதனையில் அதை வெளியே விரட்டுகிறார். அங்கிருந்தவர்கள் இது என்ன வித விசித்திரமான போதனையாக இருக்கிறது என்று பேசி தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். கலிலேயா சுற்றுப்புறம் எங்கும் அது பரவிற்று. இயேசு கடவுளை பற்றி உண்மையை மட்டும் போதிக்கவில்லை, மாறாக தந்தையாகிய கடவுளோடு தமக்கு இருந்த உறவை வெளிப்படுத்துகிறார். இதைப்போல் கடவுளோடு நமக்குள்ள உறவு தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் தாய்க்கும் சேய்க்கும் உள்ள உறவு போல் நம் வாழ்வில் மிளிர வேண்டும். பாருங்க, சேற்றில் சேற்றில் இருக்கிற தண்ணியை யாராலுமே பிரி பிரிக்க முடியாது. சேறு வேற தண்ணி வேற, இது மட்டும் உலகத்தில் யாராலையுமே பிரித்து காமிச்சதா சரித்திரமே இல்லை. அதே போல் நம்மளுடைய உறவு இறைவனோடு ஒன்றித்திருக்க வேண்டும். அந்த போதனை கடவுள் தனது பணிக்காக சாமுவேல் போன்று எளியவர்களை விரும்புகிறார். ஞானிகளை வெட்கப்படுத்துவதற்காக உலகத்தில் முட்டாள்களை தேர்ந்தெடுக்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் அவருக்கு நம்பிக்கையுடனும் தாழ்மையுடனும் பதிலளிக்க வேண்டும். அழைப்பானது எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் அல்லது எந்த நபர் வழியாகவும் வரலாம். சாமுவேலுக்கான அழைப்பு திருத்தூயகத்தில் இரவின் அமைதியில் ஏலி குருவின் வழியாக இருந்தது. கடவுளின் அழைப்பிற்கு நாம் திறந்த மனதுடன் இருப்போம். அவருடன் தங்கி மெஸ்ஸியாவை கண்டுபிடித்தோம் கண்டுபிடித்தோம் கண்டுபிடிப்போம் என்று உலகிற்கு சொல்ல துணிவோம். இதோ அந்த சாத்தானே ஆண்டவரை கண்டுபிடிக்குதுன்னா, மனிதரை மிக விருப்பத்தோடு உண்டாக்கிய கடவுள், ஆசையோடு அவர் உருவில் உண்டாக்கிய கடவுள், நாம் அவரை கண்டு கொள்ள முயற்சி செய்வோம். ஒவ்வொரு நாளும் இறை நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும். சந்தோஷமாக இருக்கணும். நம் வாழ்வில் சோகமாக இருப்பது தான் பெரிய குற்றம். நம் வாழ்வில் நாம் செய்வது மகிழ்ச்சியாக இருங்கள். வாழ்க்கையில் உயிரோடு இருக்கக்கூடிய வினாடிகளே மகிழ்வதற்காக தரப்பட்டு இருக்கின்றன. வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்வோம். சீசர் என்ற ஒரு தளபதி கடல் பயணம் செய்து கொண்டு வருகிறார். அவர் வந்துட்டு he want to become a big big அவர் வந்து பெரிய speaker. He want to speak அந்த ஒரு கண்ட்ரிக்கு போகிறாரு. கடல் பயணம் செல்லும்போது அவரை வந்து கடல் கொள்ளையர்கள் பிடித்து விடுகிறார்கள். அப்பொழுது அந்த சி அந்த கொள்ளையர்கள் கேட்குறார்கள், டுவெண்ட்டி டேலண்ட் கொடுங்க, அப்போ தான் உன்னை விடுவிக்குவோம் அப்படின்னா, அந்த டுவெண்ட்டி தாளந்து தானா என்னுடைய மதிப்பு, இன்னும் அதிக கேளியான்றாரு. அப்போது ஐம்பது தாளந்து கொடுங்கன்னும் போது, அப்போ நாங்கள் காசு கொடுக்கணுன்னா ஒன்று என்னை கொன்னுடு, இல்லை நாங்கள் காசு கொடுக்கணுன்னா பன்னெண்டு நாள் ஆகும். அப்போ அந்த பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நான்கு நாட்கள் அந்த கடல் கொள்ளையர்கள் அவரை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணத்தை இவர்கள் போய் எடுத்துக்கொண்டு வந்த பிறகு அந்த அப்போ அவர் சொல்கிறார் ஒரு வார்த்தை, நீ வந்துட்டு அந்த சாதாரணமாக என்னை நீ பிடிச்சிட்ட, ஆனால் உன்னுடைய முடிவை நீயே தேடிக்கோ அப்படின்னு. அதே போல் நாம் அந்த சாத்தான் எப்படி இறைவனை கண்டு கொண்டு அவற்றிலிருந்து வெளி ஓடியதோ அந்த கொள்ளையர்களும் அதே போல் அங்கிருந்து வெளி ஓடுகிறார்கள். இவர் அந்த ஊருக்கு வந்து அந்த ஊரில் சொல்லி இதை போல் அறிவித்து அந்த கொள்ளையர்களை அனைவரையும் சுட்டு வீழ்த்தி அந்த ஊருக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். மனிதராகிய இவருக்கு இப்படி ஒன்றென்றால் கடவுளை நம்பி வாழும் நம்மை அவர் ஒருபோதும் விடு விடுவிக்க மாட்டார். அதே போல் அந்த புத்தகத்தில் ஒரு வரி இருந்தது. அந்த தளபதி மிக மிக ஒரு அடிமையாக இல்லாமல் தளபதியாகவே அந்த கொள்ளையர்களிடம் வாழ்ந்தார் என்று. அதுபோல் இதே போல்தான் டேனியலும் நண்பர்களையும் வதைக்க நெருப்பில் இட்டபோது அவர்கள் கலங்கவே இல்லை. இறைவனே போற்றி புகழ்ந்து மகிழ்ச்சியாக இருந்தார்கள். மகிழ்வோம், மகிழ்ச்சியாக இருப்போம். அன்பிறைவா, எங்களுக்கு உம்முடைய முகத்தை காட்டியமைக்காக நன்றி. இதோ எங்களையும் உம் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டமைக்காக நன்றி. இதோ மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.